வணக்கம். ஜோதிட தென்றலோட ரிஷபராசியோட பொது பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபராசியை பற்றி பார்த்திங்கன்னா, இது வந்து சுக்கிரனோட வீடு. பிறப்பிலேயே வந்து கேளிக்கைக்கும் தேட்டருக்கு போகணுன்ற ஆசையோடையும் பிறக்கிற ஆளுங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங், அது ட்ரெஸ் பண்ணுறதுல வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. சூட்டான ட்ரெஸ் தான் போடணும், சும்மா நார்மலாலாம் போடக்கூடாது. நம்ம போடுற ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கணும், கண்களே கவர்ற மாதிரி இருக்கணும். இருக்கிற ராசிலே வந்து கொடுத்து வச்ச ராசினா வந்து ரிஷபராசி தான் சொல்லணும். ஏன்னா உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூணுமே வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடச்சிரும். நீட்டான உடை, உணவு, வீடு. நிறைய பேர் சொந்த வீடே இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஏ கண்டிப்பாக வந்து சொந்த வீடு இருக்கும். அந்த மாதிரி தான் ரிஷப ராசியில் பிறக்கிற யோகம் படைச்சிருப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டாம் வீடு வந்து மிதுன வீடு. ஸோ இவங்க மந்திர உபாசனம், அப்புறம் வந்து சவுண்டு, மியூசிக் கேட்குறது, நடிக்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே வர்ற வரக்கூடியது. ஓகேவா? அதே மாதிரி நல்ல குடும்பம் அமையும். அடுத்து மூணாம் வீடு பார்த்திங்கன்னா கடக வீடு. ஸோ தொண்டை த்ரோட் பிரச்சனை கொஞ்சம் வரும் இவங்களுக்கு, அது ஒன்று கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சந்திரன் வந்து இவங்க ரிஷப வீட்டில் தான் உச்சமாகும். ஸோ இவங்களுக்கு இயற்கையில் வந்து அதிர்ஷ்டம், இந்த லாட்ரி இதில் மோகமும் இருக்கும். இவங்களுக்கு தான் அதிகமாக விழும். ஏன்னா சந்திரன் வந்து உச்சமாகிறது, மனசு சந்தோஷமாக இருக்கும்போது தான் ஒரு அதிர்ஷ்டம்னு ஒன்று கிடைக்கும். ஸோ அது இவங்களுக்கு ரிஷப ராசிக்கு கொடுத்து வச்சாங்கன்னே சொல்லலாம். அந்த ரிஷப ராசிக்கு லாட்ரி அதிகமாக கிடைக்கும். இதே மாதிரி வெளிநாடு வாழ்க்கையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க போவாங்க, இல்லைன்னா இவங்க பெண்ணாக இருந்தால் இவங்க ஹஸ்பண்ட் போவாங்க. இந்த மாதிரி கொடுக்கும் கடவுள். அடுத்து நாலாம் வீடு தாய் வந்து ஒரு கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. ஏன்னா சிம்ம வீடு இல்லையா நாலாம் வீடு. ஸோ அவங்க அதே மாதிரி இவங்க நண்பர்கள் வந்து பற்றி சொல்லணும்னா கன்னி ராசியை வந்து நண்பர்களாக கொண்டு இருப்பாங்க. இவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க ஃப்ரெண்டு பூரா படிப்பாங்க. அதுதான் பெரிய இது. இவன் படிக்கல படிக்கலன்னு வாங்க, ஆனால் வந்து இவனோட இவன் கூட ரிஷபராசி கூட சேர்கிற ஃப்ரெண்டு பூரா இப்போ நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கும். ஆனால் படிக்காட்டாலும் இவங்க உழைப்பால் முன்னேறுவாங்க. ரிஷபராசிக்காரங்க உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதனால தான் காளை மாட்டை வந்து இவங்க வந்து சின்னமாக வச்சுருக்காங்க. நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரணமாக வந்து காளை மாட்டை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்க கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. அடுத்து ஆறாம் இடத்து அதிபதியே உங்களுக்கு சுக்கிரனாக வர்றதுனால பெண்கள் வந்து கொஞ்சம் எதிரித்தன்மை இருக்கும். ஒரு சில வந்து பெண்கள் வந்து எதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம்னா அவன் அடிவயிறை குறிக்கும். ஸோ அளவாக தான் அவங்க உண்பாங்க, அதிகமாக சாப்பிட்ற ஆள் கிடையாது. அடுத்து ஏழாம் இடம் வந்து இவங்களுக்கு விருச்சிக வீடாக வரும். ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து இவங்களோட லைஃப் பார்ட்னர் எப்படின்னா ரகசியத்தை உள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் அமையும். அவங்ககிட்ட எப்பயுமே ரகசியம் இருக்கும். இவங்களோட ரிஷபராசிக்கு ஏழாம் வீடு விருச்சிகன்றதுனால, அதே மாதிரி எட்டாம் வீடு தனுசு வீடுன்றதுனால இவங்களுக்கு ஆயுள் நல்லாவே இருக்கும், அதையும் சொல்லலாம். அடுத்து பத்தாம் வீடு, ப பதினொன்றாம் வீடு, ஒன்பதாம் வீடு, இது பூராமே சனியோட ஆதிக்கத்தில் வந்துடும். சனியோட ஆதிக்கம்னால கொஞ்சம் தாமதப்பட்டு தான் கிடைக்கும். இது இவங்க தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் தாமதப்பட்டு தான் தொழில் இது இந்த இதெல்லாம் லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் வந்து பார்த்தோம்னா குரு வந்து பதினோராம் இடம் வர்றதுனால மேக்ஸிமம் வெளிநாடு சம்பாத்தியம் நல்லா இருக்கும் இவங்களுக்கு. ஓகேவா? ரிஷபராசிக்காரங்களுக்கு இவங்க நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி, கார்த்திகை, மிருகசீரிஷம் இது இருக்கும். இதில் முக்கியமாக அந்த ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு தான் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அது சந்திரனோட நட்சத்திரம், அங்கேயே உச்சமாகிறதுனால இவங்க அழகும் கலையும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களை வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. வாழ்க வளமுடன்.